ரகுவரன் தன்னுடைய 60 வயதிலும் தன் மனைவி பார்வதியிடம் அவர்களின் இளமை கால வாழ்க்கை அனுபவங்களை பற்றி வெக்கப்பட்டு கொண்டே சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை தேடி வந்த ஒரு போஸ்ட்மேன் அவருக்கு வந்த ஒரு லெட்டரை கொடுப்பதற்காக அவர் வீட்டு வாசலுக்கு வந்தபோது ரகுவரன் தன் மனைவியிடம் மிகவும் அந்யோன்யமாக பேசிக்கொண்டிருப்பதை கேட்டதும் அவரை தொந்தரவு செய்யாமல் ரகுவரன் பேசுவதை கேட்டுக்கொண்டே காத்திருந்தான். அப்போது, உனக்கு ஞாபகம் இருக்கா பார்வதி, உங்க வீட்டுக்கு நான் பொண்ணு பார்க்க வந்தப்போ இந்த மாப்பிள்ளைக்கு மீசை பெருசா இருக்கு, எனக்கு பயமா இருக்குன்னு என்னைய கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டியே, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உன்னைய எப்படியாவது சம்மதிக்க வச்சிடணும்னு மீசையெல்லாம் எடுத்துட்டு ஜெமினி கணேசன் மாதிரி வந்து நின்னதும் என்னைய பார்த்து யாருன்னு கேட்டியே, உனக்காக நான் மீசை வைக்கிறதையே விட்டுட்டேன் என்று ரகுவரன் சிரித்தார். வெளியில் காத்திருந்த போஸ்ட்மேன் தனக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் ரகுவரன் ஆசையாக தன் மனைவியுடன் பேசிக்கொண்டிருப்பதால் அவர் சொல்வது கேட்க ஆவலாக இருந்ததால் போஸ்ட்மேன் ரகுவரன் பேசுவதை கவனிக்கத் தொடங்கினான். ஏன் பார்வதி, நம்ம கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி உன்னைய பார்க்க வந்தப்ப உங்க அப்பா ஒரு முறை முறைச்சாரே, அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. உன் மேல அவ்வளவு ஆசை, அதான் உன்னைய பார்க்க ஓடி வந்தேன். ஆனா உங்க அப்பா தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு அடிக்கடி வராதிங்க மாப்பிள்ள, ஊர்ல ஒரு மாதிரியா பேசுவாங்கன்னு சொல்லி உன்னைய பார்க்க விடாம தடுப்பாரு. இருந்தாலும் நீ குளத்துக்கு தண்ணி எடுக்க வர்றப்போ திருட்டுத்தனமா வந்து பார்த்துட்டு வருவனே, அப்ப நீ என்னைய வெக்கத்தோட பாப்பியே, அப்படியே உன்னைய என் வீட்டுக்கு கடத்திட்டு போயிடலாம் போல இருக்கும். சரி, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுதானேன்னு பொறுமையா இருந்தேன். உனக்கு நிச்சயதார்த்த சேலை எடுக்கிறதுக்கு எங்க அம்மா கூட சண்டை போட்டு என் பொண்டாட்டிக்கு நான் தான் சேலை எடுப்பேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு. அதனால எங்க அம்மாவுக்கு என் மேல கோபம். இவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இப்படி இருக்கானே, கல்யாணம் பண்ணிட்டான்னா அப்பா அம்மாவை மதிப்பானா அப்படின்னு எங்க அம்மா ரொம்ப கோவப்பட்டுச்சு. இருந்தாலும் நான் விடலையே. கடைசியில நான் தானே உனக்கு நிச்சயதார்த்த சேலை எடுத்தேன், எப்படா உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அந்த நாளை எண்ணிக்கிட்டு உன்னை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நம்ம கல்யாண நாள் வந்துச்சு. அன்னைக்கு காலையில எங்க அம்மா என்கிட்ட, அடே ரகுவரா, பொண்டாட்டி வரவும் அவ பின்னாடியே திரிஞ்ச அவ்வளவுதான் பார்த்துக்க அப்படின்னு மிரட்டுச்சு. அதை கேட்டுட்டு எங்க அப்பா, ஏண்டி அவ என்ன சின்ன பிள்ளையா, அம்மா அம்மான்னு உன் பின்னாடியே திரிகிறதுக்கு, இப்படி நினைக்கிறவ உன் பிள்ளைக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்? நான் உன்னைய கல்யாணம் பண்ணப்போ உன் பின்னாடியே தானே சுத்துனேன், எங்க அப்பா அம்மா பேச்சையா கேட்டேன்? பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க சந்தோஷமா குழந்தை பெற்று வாழ்றத பார்த்து நாமளும் சந்தோஷப்படணும், அதுதான் ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு அழகு அப்படின்னு எங்க அம்மாவை சத்தம் போட்டாரு. அதுக்கப்புறம்தான் எங்க அம்மா சும்மா இருந்துச்சு. என்னதான் எங்க அம்மா கோவக்காரியா இருந்தாலும் என் மேல எங்க அம்மாவுக்கு அம்புட்டு பாசம். அதான் நீ என்னைய எங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிருவியோன்னு பயந்து இப்படி பேசுச்சு. ஆனா கல்யாணம் முடிஞ்சதும் மாமியார் மருமகளும் அம்மாவும் மகளும் போல சேர்ந்துக்கிட்டு என்னைய கிண்டல் பண்ணீங்களே, அப்போ என் அம்மாவையும் உன்னையும் பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் என ரகுவரன் சொல்லும்போது அவருடைய தொண்டை அடைத்ததால் லேசாக இருமினார். அப்போது வெளியே நின்றிருந்த போஸ்ட்மேன், என்ன அவர் மட்டும்தான் பேசுறாரு, அந்த அம்மா பேசவே மாட்றாங்க என யோசித்தான். ஒருவேளை புருஷன் பேசுறத பார்த்து ரசிக்கிறாங்களோ என மெதுவாக சிரித்தான். ரொம்ப நேரம் பேசிட்டல்ல, அதுதான் தொண்டை வறண்டு போச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா பார்வதி, உங்க அப்பா என்கிட்ட என் பொண்ணை ரொம்ப பாசமாக வளர்த்துட்டேன், ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா என் பொண்ணை அடிச்சிடாதீங்கன்னு என்கிட்ட அழாத குறையா சொன்னார். அது பொண்ணை பெத்த எல்லா அப்பனுக்கும் வர்ற எண்ணம்தான். உங்கள் அப்பா அன்னைக்கு என்ன வார்த்தையை என்கிட்ட சொன்னாரோ அதையே தான் நம்ம பொண்ணை கட்டின மாப்பிள்ளைக்கிட்டையும் நானும் சொன்னேன். ஆனால் உன் பொண்ணுக்குத்தான் வாய் திமிரு அதிகம். உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் அவ தான் அழுதுகிட்டு ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தேன். ஆனால் நம்ம மாப்பிள்ளை தான் உங்கள் பொண்ணு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குன்னு ஃபோன் பண்ணி வருத்தப்படுறாரு. இன்னும் இந்த நிலைமை மாறலை. ஏன் பார்வதி, நீ இத்தனைனா என் கூட வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு மனநிறைவாக இருந்துச்சா? இந்த கேள்வியை உன்கிட்ட கேட்கணும்னு எத்தனைனா நினச்சிருக்கேன் தெரியுமா? இப்போ தான் எனக்கு இந்த கேள்வியை கேட்கறதுக்கு நேரம் கிடச்சிருக்கு. சரி, இன்னைக்கு உனக்காக நான் சமைச்சிருக்கேன், இரு எடுத்துட்டு வர்றேன் என்று சொல்லி முடிக்கும்போது அவர் வீட்டை கடந்து சென்றவர்கள், இந்த கிழவன் ஏன் இப்படி தனியாக புலம்பிக்கிட்டு இருக்காரு என்று சொன்னபோது வெளியே அவருக்காக காத்திருந்த போஸ்ட்மேன், என்னது தனியா புலம்புறாரா என்ற குழப்பத்தோடு வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது மேஜையின் மீது வைத்திருந்த அவர் மனைவி பார்வதியின் போட்டோவுடன் ரகுவரன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்ததும் போஸ்ட்மேன் கண் கலங்கியபடியே ரகுவரனை, ஐயா உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு என்று அவரிடம் அந்த லெட்டரை கொடுக்க ரகுவரன் அதை வாங்கி கொண்டு, ஏம்பா என் மனைவிக்கு இன்னைக்கு நினைவு நாள், அதனால அவளுக்கு படைக்கிறதுக்கு சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணியிருக்கேன். அதுதான் என் பார்வதிக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கொஞ்சம் சாப்பிட்டு போறியா? நீ சாப்பிட்டா என் பொண்டாட்டி பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுவா என கெஞ்சினார். ரகுவரன் பாவமாக கெஞ்சியதும், சரியா நான் சாப்பிட்டே போறேன் என்று இருவரும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்ததும், இந்தாப்பா இது என் மனைவிக்காக எடுத்த புடவை, இதை யார்கிட்டயாவது கொடுப்பா, என் மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும் என்று சொன்னதும் போஸ்ட்மேன் அந்த புடவையை வாங்கி கொண்டு அவரிடம் இருந்து விடைபெற்று சென்றான். தனியாக இருந்த ரகுவரனுக்கு போஸ்ட்மேன் வந்து சாப்பிட்டு சென்றது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. பிறகு, என்ன பார்வதி சாம்பார் எப்படி இருக்கு என்று மீண்டும் தன் மனைவி பார்வதியிடம் பேச ஆரம்பித்தார் ரகுவரன். இளமையில் தனிமை கொடுமை, முதுமையில் தனிமை மிக மிக கொடுமை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.